அதே மனநிலையில தான் நான் அந்த படம்.
சார், இப்போ நீங்கள் சொ சார் இப்போ நீங்கள் சொன்னீங்க எல்லாருமே சிவன் பக்தனாக மாறிடுவாங்கன்னு சொன்னீங்க.
இல்லை, இவங்க கேட்டதுக்கு பதில் சொல்ல,
ஆ சரி சார், நீங்கள் உங்கள் வாயில தான் நீங்கள் சொன்னீங்க, அதுக்காக தான் கேட்குறேன்.
என் வாயில தான் சொல்ல முடியும், உங்க வாயில நான் பதில் சொல்லுவேன்.
என்னன்னா
கண்ணப்பர் வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் கதை, அதை இந்தியாவில் எடுக்காமல் நியூசிலாந்தில் எடுக்கிறதுக்கு என்ன காரணம்?
Thank you sir. நீங்கள் கேட்ட கேள்வி நல்ல கேள்வி தான். இதே கேள்வி எல்லாருமே கேட்டாங்க. என்னை ஃபஸ்ட்டு திட்டினதே பிரபு அண்ணா தான். டேய் எதுக்குடா போகிற நீ நியூசிலாந்து, எதுக்கு கண்ணப்பா போய் நியூசிலாந்தில் ஷூட் பண்ண போகிற அப்படின்னு கேட்டார். சி வால்யூம் இது ஓகேயா?
Base base.
Check check, இது ஓகேயா உங்களுக்கு?
பேஸ் குறைக்க சொல்றாங்கண்ணா.
Sorry, check check,
இப்போ ஓகேயா?
okay,
okay.
Sorry. இங்கே இருக்கிறதே ரொம்ப நாட்டி அவர் தான், என் தப்பு கிடையாது. சரி, கண்ணப்பான்றது நான் ஜாஸ்தி படிச்சிருக்கேன், அதை பற்றி இன்னும் கற்றுக்கிறது இன்னும் ஜாஸ்தி இருக்குது அந்த கேரக்டரை பற்றி. ஆனால் அந்த பேஸ் ஆஃப் the story வந்து செகண்ட் தேர்ட் சென்ச்சுரி நடுவில் நடந்த கதை அது. அண்ட் அப்போது இந்தியா எப்படி இருந்தது, நம்ம நாடு எப்படி இருந்தது? சி ஆஸ் ஹியூமன் பீயிங்ஸ் நம்ம எல்லாம் வெரி டிஸ்ட்ரக்டிவ். It's unfortunate. கடவுளை வேண்டிப்போம் தவிர கடவுள் கிரியேஷனை நம்ம மதிக்க மாட்டோம். நேச்சரை மதிக்கிறதே கிடையாது. நம்ம பஞ்சபூதத்தை நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணுவோம்னு சொல்கிறோம், வேண்டிக்கிறோம்னு சொல்கிறோம், ஆனால் நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணுறது கிடையாது. நம்ம வாட்டரை பொல்யூட் பண்ணிட்டோம், நம்ம ஃபாரஸ்ட்டை கட் பண்ணிட்டோம், ஸ்மோக் பொல்யூஷன் ஜாஸ்தி பண்ணிட்டோம். நான் கண்ணப்பாவை எடுக்கும்போது அந்த காலத்துக்கு எடுத்துன்னு போகணுன்னு ஆசை எனக்கு இருந்தது. ஸோ டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் எனக்கு இந்த கதை ஐடியா கொடு கொடு ஒரு ரைட்டர் வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது அவர்னால முடியல. So I took up the project. நான் ஏத ஆரம்பித்தப்போ நான் வேறு அந்த உலகத்துக்கு எடுத்துன்னு போகணுன்னு நினச்சேன். நான் I wanted to take them back second third சென்ச்சுரிக்கு எடுத்துன்னு போகலாம். ஸோ இதுக்காக லொக்கேஷன்ஸ் பார்த்துன்னு இருந்தோம். ஸோ இந்தியாவில் நார்த் ஈஸ்ட் பார்த்தேன், லடாக் லேக் பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், விஷுவல்ஸ் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் யுனைடெட் ஸ்டேட்ஸில் கலிஃபோர்னியா ரெட்வுட் ஃபாரஸ்ட், அதுக்கப்புறம் மினிசோட்டா, London outskirts, அதுக்கப்புறம் ஸ்காட்லாண்ட், வைக்கிங்ஸ் ஷூட் பண்ண இடத்து இடத்துலலாம் போய் பார்த்துருக்கேன் நான் அயர்லாண்டில். அதுக்கப்புறம் then I went to Malaysia where they shot Marco Polo. Then Australia போயிருந்தேன். தென் ஒரு நாள் எங்கள் ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து நியூசிலாந்து போய் பார்க்கலாம், நியூசிலாந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ், எங்கே போய் பார்க்க முடியும், சரி போகலான்ட்டு. ஒரு பக்கத்தில் எங்கள் அப்பா திட்டின்னு இருந்தார், ஏண்டா நீ டைரக்டர் இல்லை, கதை நீ ரெடி பண்ணின்னு இருக்க, நீ கதை எப்போ எடுப்பியோ தெரியாது, நீ பார்த்து நீ லொக்கேஷன்ஸ் பார்த்துன்னு இருக்க. இல்லைப்பா சிவன் எப்போ பெர்மிஷன் கொடுப்பாரோ அப்போ தான் பண்ண முடியும், ஸோ ரெடியாக இருக்கிறேன், whenever he gives say I want to prepare, எதானாலும் preparation ready பண்ணிக்கலான்ட்டு. So two thousand nineteen New Zealand போய் பார்த்தேன். காட் வரைஞ்ச, கடவுள் வரைஞ்ச லாஸ்ட் பெயிண்டிங் எதனா இருக்குன்னா அது நியூசிலாந்து தான். அந்த வாட்டர், அந்த ஃபாரஸ்ட், அந்த ஸ்கை, it's phenomenal. அது பார்க்கும்போது நினச்சேன் this is where Kannappa shoot பண்ணுவான்ட்டு. So நீங்கள் பார்க்கும்போது கூட அப்போது இந்தியா அப்படி தான் இருந்திருக்கும், நம்ம தான் கெடுத்துட்டோம். ஸோ அதுக்காக தான் I wanted to take them. And நீங்கள் அண்ணா பிரபு அண்ணா ஒரு பாட்டு எடுக்கும்போது நாங்களும் பிரீத்தி எங்கள் டியூட் ஒன்று இருந்தது. அந்த லேக் கிட்ட போய் ஷூட் பண்ணின்னு இருந்தோம். அண்ணா அண்ணா சாப்பரில் இறங்கினார். நாங்கள்லாம் ஜூனியர்ஸ் இல்லை, நாங்கள்லாம் காரில் போனோம். அண்ணா அப்பா சாப்பரில் வந்து இறங்கினாங்க. ஏய் விஷ்ணுங்க வாப்பா அண்ணா, ஏய் இது நீ யா நம்ம ஷூட் பண்ணிட்ட அப்புறம் படம் பார்க்கும்போது எல்லாருமே டேய் இவங்கெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி சிஜி பண்ணிட்டாங்க, கலர் ஜாஸ்தி ஏற்றிட்டாங்கடா அப்படின்னு சொல்ல போகிறாங்க, இதை நம்ம எப்படி தான் மேட்ச் பண்ண போகிறோம்னு சொல்ல. ஸோ நீங்கள் பார்க்குற எவ்ரி விஷுவல் நாங்கள் விஎஃப்எக்ஸ் கிடையாது. ஒரு பார்வதி பரமேஸ்வரன் அவங்க அபோட் கைலாசம் வரைக்கும் நாங்கள் சிஜி பண்ணியிருக்கோம். அது தவிர நீங்கள் பார்க்குறதெல்லாம் நேச்சுரல் லொக்கேஷன்ஸ். ஸோ இதுக்காக தான் நான் அங்கே போய் ஷூட் பண்ணேன்.
Thank you.
Sir. Vishnu sir,
Yes sir.
நடிகர் திலகம் சிவாஜியிலேருந்து என்டிஆர், ராஜ்குமார் சார், நீங்கள் சொன்ன மாதிரியே இவங்கெல்லாம் இந்த சாமி வேஷம் போட்டு தான் மக்கள் மனதில் வந்து பெரிய லெவலில் இடம் பிடிச்சாங்க. அந்த மாதிரி ஒரு பாணியை இப்போ இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்திருக்கீங்களோ?
சார் இங்கிலீஷில் ஒரு வேர்ட் வேர்டு இருக்குது. Is that, can I that mic? Okay. Sarath அங்கிளுக்கு பிரபு அங்கிள் பிரீத்திக்கு கொஸ்டின்ஸ் இருந்தால் அங்கே கேட்கலாம்.
இங்கிலீஷில் ஒரு சென்டென்ஸ் இருக்கு, from your mouth to God's ears. You know, இந்த ஜேர்னி, எஸ் I hope, you know, எனக்கு நான் ப படத்தில் நடிக்கும் நடிக்கிறது முன்னாத்துல இருந்து, சி நான் ரொம்ப அழகான அவன் கிடையாது. I was an ugly duckling எங்கள் ஃபேமிலியில். நான் எப்பவுமே நடிகன் ஆகணுன்ட்டு எனக்கு இருந்தது. நான் கடவுளை அதே வேண்டிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க, I won't let go of the chance. ஏன்னா எப்பவுமே ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரை பார்க்கணுன்ட்டு எங்கள் அப்பாவுக்கு இருந்தது. ஆனால் நடிகனான்ட்டு எனக்கு மனசில் இருந்தது. இந்த கடவுளோட பிளெஸிங்ஸ், எங்கள் அப்பாவோட பிளெஸிங்ஸ், நான் இன்னைக்கு நடிகனாக இருக்கேன். ஸோ எனக்கு எப்பவுமே இந்த மாதிரி பௌராணிக்கம் பண்ணும், ஏன்னா காட் படம் பண்ணும், ஏன்னா சூப்பர் ஹீரோ மூவிஸ் பண்ணோன்றது இருக்குது. So this will be my first step to be making many more such stories. And I want Indian gods, goddesses, Indian super heroes படம் பண்ணணுன்ட்டு எனக்கு ரொம்ப ஆசை. And this is my first step towards that.
Sir sir
<laughs> Everything is God's creation.
Sir கேட்குதுங்களா?
Sir, K K break ஆகின்னு இருக்கு பாருங்க
Vishnu brother, K.
Hello சார் sir sir என்னன்னா இப்போ வந்து இந்த லாங்குவேஜில் வந்து மக்களுக்கு புரியுமா?
Sir. அவர் அவர் இதை கேட்டேன். Sorry sir, sorry
ஏன்னா லாஸ்ட் லாஸ்ட் டைம் நிறைய படங்கள் வரப்போகுது, பழைய காலத்து தமிழ் எடுத்து பேசுவாங்க, அவங்களுக்கு வந்து சரியாக புரிய மாட்டேங்குது. இப்போ இருக்கிற ஜெனரேஷன் கூட சரியா சில
சார். சில வாட்டி நான் இங்கே தான் பிறந்து வளர்ந்தா எல்லாம் இருக்குது. சில வாட்டி நான் Tamil News பார்க்கும்போது எனக்கே தமிழ் புரிய மாட்டேங்குது. ஐயோ, டச் போச்சா என்னாச்சு இதுன்ட்டு. You know அந்த கிராந்திக்கான you know very traditional classical Tamil பேசிக்கின்னு இருக்காங்க. இந்த படம் வரும்போது இந்த கொஸ்டின் நிறைய பேருக்கும் வந்திருந்தது. எந்த மாதிரினா, கிளாசிக்கல் தமிழ் இல்லை, அந்த பழைய கால தமிழ் இல்லை, அந்த தமிழ் தான் யூஸ் பண்ணோம், அந்த லிட்ரேச்சர் யூஸ் பண்ணோம் அன்றதை நிறைய பேர் ஸ்ட்ரெஸ் பண்ணாங்க. But I was very clear. ஏன்னா எனக்கு இருக்கிற இன்னும் சில கிரேட் லெஜெண்டரி மூவிஸில் நான் you know some iconic மூவிஸை நான் எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிறேன். அது தமிழில் கூட மிகப்பெரியான ஹிட், தெலுங்குலேயும் மிகப்பெரியான ஹிட். அது மாயா பஜார்ன்றது ஒரு படம். அந்த காலத்தில் அவ்வளோ கான்டெம்பரரியாக அந்த காலத்தில் நினச்சாங்க. எந்த மாதிரினா, இஃப் அந்த படம் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் வந்து ரொம்ப பழைய கால தமிழ் இல்லை, it's not very classical Tamil. அந்த காலத்துக்கு கான்டெம்பரரி தமிழ் இருந்தது. So when the story telling பிரமாதமாக இருக்கும்போது அது மைண்டில் வச்சுக்க மாட்டாங்க. அண்ட் பார்வதி பரமேஸ்வரன் பேசும்போது கூட அவங்க ரெண்டு ரொம்ப ட்ரெடிஷ்னல் லாங்குவேஜ் நான் யூஸ் பண்ணல. சி நான் நான் I said let it be எல்லாருக்கும் புரிகிற மாதிரி, let it let it make it a very very colloquial Tamil, let it be accessible and understandable for எவ்ரிபடின்றது that was my intention. And அதே மாதிரி தான். அண்ட் எனக்கு மேஜராக thanks சொல்கிறது சரத் அங்கிளுக்கு எதுக்கு சொல்லணும்னா, நான் டப் பண்ணும்போது தமிழில் டப் பண்ணுறேன்னா, ஏ விஷ்ணு இது நானே கிட்ட இருந்து நான் பார்த்துக்கிறேன், அவருக்கு தேவையில்லை, but out of love and நாங்கள் பண்ணுற ஒரு ட்ரீம்க்கு அவர் ஹெல்ப் பண்ணுறது, அவர் ஹெல்ப் மிகப்பெரியான ஹெல்ப். அவரே கிட்ட இருந்து எல்லா வாய்ஸஸ் செக் பண்ணி அல்ல, நான் முதல்ல ஒரு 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 வருஷன் பண்ணி அனுப்பும்போது விஷ்ணு இல்லை நல்லா இல்லை, இது கரெக்டாக கிடையாது, மொத்தம் படம் ரீடப் பண்ணோம் அண்ட் பண்ணி அங்கிளே கிட்ட இருந்து நல்லா பண்ணார். So I'm really grateful for him for that help. அவர் ஸ்டேச்சருக்கு அவருக்கு இருக்கிற ட டைம் க்ரன்ச்சுக்கு அவர் பண்ண தேவையில்லை. Out of love and affection எனக்கு ஒரு ஃபாதர் மாதிரி அவர். So I'm grateful for him for that.
அவர் ஏதோ கேட்கணும்னு துடிச்சிக்கிட்டு இருக்கார் சகோதரர்.
அவங்களையும் சிவன் பக்தனாக மாறுவாங்க இந்த படம் பார்த்து.
Uh, Shiv,
எனக்கா சொல்லுங்க பஸ். ஆ கேட்குது கேட்குது, நீங்கள் சொல்லுங்க.
அது ஆன் பண்ணலன்னு நினைக்கிறேன், அந்த மைக் ஆன் பண்ணல.
புராண படத்தில் நடிக்கிறப்ப
இதில் மோகன் பாபு மோகன் பாபு சார், மோகன்லால் சார், நீங்கள் யார் பெட்டராக நடிச்சிருப்பதா நீங்கள் கருதுறீங்க?
யார்?
பெட்டரா, ஏன்னா இந்த மாதிரி புராண படத்தில்
ஆ அதாவது இதுவரை நல்லா ஸ்மூத்தாக நல்லா போயிட்டு இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷம். நல்ல ஒரு கேள்வி.
சார் உங்கள் கான்ஃபிடென்ட்டை எதிர்பார்க்குறோம் சார்.
மோகன் பாபு சார் கான்ஃபிடென்ட்டாக வந்து நான் பார்த்துருக்கேன், நிறைய படம் பார்த்துருக்கேன். மோகன் பாபு sir dialogue delivery performance is much superior to mine as a mythological movies. இந்த படம் நல்லா எடுக்கணும், சிறப்பாக எடுக்கணும், சொன்ன மாதிரி எல்லாரும் சிவபக்தராக மாறணும்னு சொன்னார் இல்லையா? அதாவது இந்த காலத்தில் வந்து இளைஞர்களுக்கு குழந்தைங்களுக்கு தெரியாத விஷயத்தை தெரிய வைக்கணும்னு எடுக்கிற முயற்சியில் வந்து வெற்றி பெறணும்னு நினைக்கிறேன். மோகன் சார் ஆல்சோ, டைரக்டர் ஆல்சோ. என்னை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கெல்லாம் பல பேருக்கு வந்து சரித்திரம்னு தெரியாமல் கதையாக எடுத்துகிட்டு இருக்காங்க. கதையாக இருந்தாலும் சரித்திரமாக இருந்தாலும் படிக்காமல் இருக்கவங்களுக்கு இது போன்ற தயாரிப்பாளர்களும் நடிகர்களும் வரும்போது இதை வந்து இதெல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இன்றுள்ள சமுதாயத்துக்கு சமூகத்துக்கு கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன்.
சார் இப்போ நீங்கள் சார் இப்போ நீங்கள் சொன்னீங்க எல்லாருமே சிவன் பக்தனாக மாறிடுவாங்கன்னு சொன்னீங்க.
அதே மனநிலையில தான் நான் இந்த படம் இல்லை, இவங்க கேட்டதுக்கு பதில் சொன்னேன்.
ஆ சரி சார், நீங்கள் உங்கள் வாயில தான் நீங்கள் சொன்னீங்க, அதுக்காக தான் கேட்குறேன்.
என் வாயில தான் சொல்ல முடியும், உங்க வாயில நான் பதில் சொல்ல முடியும்.
என்னன்னா இப்போ வந்து நீங்கள் வந்து சொல்கிறீங்களா சார், நீங்கள் சொல்கிற விஷயம் நடக்குமா சார்?
சொல்லுங்க. இது சார் இல்லை, இந்த படத்தை பார்க்கும்போது அதை ஒரு நிமிஷம் நீ கேட்டீங்க, புரிஞ்சிருச்சு பாஸ்.
நீங்கள் சொல்கிற விஷயம் நடக்குமா என்ன தமிழ்நாட்டில்?
நான் ஒன்றும் அதாவது இந்த படத்தை பார்த்த பிறகு இந்த பக்தி என்பது உருவாகும் தான் சொல்கிறார். ஸோ யார் சிவனுக்காக எந்தெந்த கடவுளை அவங்க கும்பிட்றாங்களோ அவங்க சிவபக்தியாக மாறுவான்னு சொன்னோன்னே நீங்கள் வேற மாதிரியே நினச்சிட வேண்டாம். நாங்கள் வந்து இங்கே வந்து கன்வர்ஷன் பண்ணல யாரையும். இங்கே பண்ணுறது வந்து இப்போ யார் யார் இந்த படத்துக்கு நம்பிக்கை உள்ளவர்கள் உண்மையாக இவ்வளோ தூரம் நிறைய பேர் இருப்பாங்க. இன்னைக்கு குழந்தைங்களே வந்து கோயில் போகாமல் இருப்பாங்க. ஏன்னா அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு சொல்லிட்டோம். யாரும் வந்து ஒரு சர்டன் டைமுக்கு ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கோயில் போனோம், வெள்ளிக்கிழமை கோயில் போனோம், எந்த ஒரு இதுவும் நம்மளுக்கு எழுதலை. ஸோ இந்த படங்கள்லாம் பார்க்கும்போது ஆ this is God, I think we are not been told thought about this நினைக்கிறதுக்கான வாய்ப்பு இது உருவாக்கும்னு சொல்லியிருக்காரு. Thank you boss.
sir, this is a this is a question to the director.
Uh, sir, um, you've been making serials and this is the first time you're actually directing a film. So, challenges that you faced, that's my first question. And the other thing is, how much of the film is complete?
Uh, the first thing, see, nowadays there is not much difference between television and film. There was a time when film was made on uh, negative, but nowadays camera is same, scale is same. The only thing that you need to make a movie is mindset. In television, everything you have to bring five episodes in a week or six episodes in a week, so you have to rush, you have a different kind of deadline. Here you have to concentrate more on quality, uh, not uh, on the footage or not just bringing out the episodes by after episodes. So that is the basic difference. Otherwise, there is not much difference. We have to tell a story for television, we have to tell a story for celluloid. So that is, that's it. And the movie is completely shot. Its uh, shooting is over, I think, six months ago, and we are in the process of post-production. So our team, uh, everybody is trying their best to bring the movie on celluloid at its best. So our V F X team and, uh, background music, our music director Stephen Devasi, he has done a fantastic, fantastic job, not only, uh, for songs, but for background also. So I'm looking forward to see the movie myself when it's complete.
Sir sir Sarath sir, இந்த மாதிரி படம் புராண படம் நடிக்கிறது இன்றைக்கி இருக்கிற டூ கே கிட்ஸுக்கெல்லாம் புரிகிற மாதிரி இந்த மாதிரி புராணங்களை எனக்கே படிச்சிருக்கேன். ஆனால் அந்த படத்தை பார்த்தா சார் சார் இந்த வாய் இந்த படம்
இல்லை, மைக் இல்லாமல் நீங்கள் பேசலாம் சகோதரா, நல்ல வாய்ஸ் உங்களுக்கு. நான் படம் டப் பண்ணுறது முன்னாடி உங்கள் வாய்ஸ் கேட்டதுன்னா உங்களை படத்தில் யூஸ் பண்ணியிருப்பேன். சொல்லுங்கள்.
அதனால் உங்களுக்கு ஆனால் பிரபுதேவா மாஸ்டர் இருக்கிறாரு, நமக்கு ஒன்றும் டூயட் கேட் இல்லையே, அர்ஜுனா அர்ஜுனா அந்த மாதிரி அப்படிங்கிற ஃபீலிங் இல்லையே அந்த மாதிரி புராண படத்தில் நடிக்கிறப்போ?
புராண படத்தில் என்ன என்ன சொல்லணுமோ அதான் நடிக்க முடியும். அங்கே போய் அர்ஜுனா அர்ஜுனா அங்கே கொண்டு போக முடியாது. அர்ஜுனா நடிக்க சொன்னால் நடிச்சிடுறேன். அர்ஜுனா அர்ஜுனான்ற வார்த்தைக்கு வந்து அந்த அர்ஜுனா நடிக்க நான் தயார்.
நன்றி,
அதை எடுக்க இவர் தயார், நான் நடிக்க தயார்.
நன்றி. பத்திரிகை.
சரத் சார், சரத் சார், இங்கே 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 சரத் சார் இங்கே இல்லை. ஆக்சுவலாக உங்களுது நல்லா இருக்கும், நல்லா இருக்கும் சார்.
ஆ my brother, எப்படி இருக்கீங்க? ஆ
சார், பொலிட்டிக்கலாக இருந்தாலும் சரி, சினிமாவாக இருந்தாலும் இப்போ சமீப காலமாக ஆன்மீகம் அந்த சார்ந்து தான் வரீங்க, என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா?
அந்த படம் நடிக்கும் போது நான் வந்து இது வந்து நான் இன்னொரு ப்ரெஸ் மீட் வச்சிடுறேன். ஏன்னா இது வந்து தனியாக ஒரு ப்ரெஸ் மீட்டு.
இல்லை, காவி சாயலாகவே வருது.
இல்லை இல்லை இல்லை, சாமியை பற்றி சொல்லும் போது சாமியை பற்றி தான் பேசுவாங்க, அதுக்காக வேறு எதையும் பற்றி பேச முடியாது. Come on, you try to understand this. இது வந்து ஒரு சிவபக்தனை பற்றி ஒரு படம். சிவபக்தனை பற்றி பேசும்போது சிவபக்தனை பற்றி தான் பேச முடியும். வேற எல்லாம் இங்கே வந்து பேச வாய்ப்பு இல்லை. ஆனால் உங்களுக்காக நீங்கள் வந்து ஒரே சாமி படமாக பார்த்துட்டு இருக்கீங்க, ஆன்மீகமாக பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னால் அது தனியாக வந்து நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பேசிடுவோம். நீங்கள் கவலைப்படாதீங்க அதை பற்றி.